பேபி பொட்டேட்டோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, கொஞ்சம் தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருங்க. உருளைக்கிழங்கு வெந்ததும் தோலை எடுத்துருங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட உரிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரிக் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வந்து தண்ணி வத்துற அளவுக்கு வேக விட்டுருங்க. இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கோட இறங்கி நல்லா சூப்பரான டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.